அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் அன்பன் அபிராமி சீனிவாசன் பேசுகிறேன். நம்ம அந்த அத்தனைக்கும் பத்தை பாரு அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது ஒரு பாவத்தை பலப்படுத்தும் போதும் அல்லது பலகீனப்படுத்தும் போதும் அதனுடைய விளைவு அந்த பாவத்திற்கு பத்தாம் பாவத்தில் வெளிப்படும் அப்படிங்கிற ரூலை வந்து நம்ம ஒரு ஆராய்ச்சி செய்து அதனுடைய விளைவுகளை நம்ம சொல்லியிருந்தோம். அந்த ஒரு வீடியோவில் ஒரு விரிவாக நம்ம அதை விளக்க முடியாமல், ஏன்னா ரொம்ப லாங் வீடியோவாக போயிடும் அப்படிங்கிறதுனால அதை விரிவாக விளக்க முடியலை. நிறைய நண்பர்கள் வந்து ஒவ்வொரு பாவத்திற்கும் அதை எப்படி பலப்படுத்துகிறோம், எப்படி பலகீனமாகுது, இல்லை எப்படி பலன் கொடுக்குது அப்படிங்கிறத தனித்தனியாகவே நீங்கள் ஒரு வீடியோவை போடலாமே அப்படின்னு நண்பருடைய வேண்டுகோளுக்கு இணங்கி அதற்கான வாய்ப்புகளுக்காக ரொம்ப நாள் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியிருந்துச்சு. இப்போ தனித்தனியாகவே அந்த ஒவ்வொரு பாவத்திற்கும் நம்ம வந்து விளக்கத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இறங்கியிருக்கேன். ஒரு பாவத்தை பலப்படுத்தும் போது அந்த பலன் அந்த பாவத்திற்கு பத்தாம் பாவத்தில் வெளிப்படும். அது இன்னொரு ரூல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பாவத்தை பலகீனப்படுத்தும் போதும் அதனுடைய விளைவு அந்த பாவத்திற்கு பத்தாம் பாவத்தில் வெளிப்படும் அப்படிங்கிறது தான் ரூலு, மெயின் ரூலு. இதில் நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது இப்போ லக்ன பாவத்தை எப்படி பலப்படுத்துகிறோம், ஒன்றாம் பாவம்னு சொல்கிறோம். லக்ன பாவம் இருக்கிறதுலே வந்து லக்ன பாவம் தான் ரொம்ப முதன்மையானது. ஒருத்தருக்கு லக்னம் சரியாயிருச்சு, லக்ன பாவம் நல்லா இருக்கு, லக்னாதிபதி நல்லா இருக்காரா, இதுதான் முதல் பார்வை. ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே நம்ம பார்க்கறது என்ன, அந்த ஜாதகத்துல லக்ன பாவம் எப்படி இருக்கு, லக்னாதிபதி எப்படி இருக்காரு, இதைத்தான் முதல்ல ஒரு ஜோதிடர் பார்க்கிறோம். அப்ப இந்த ஒன்றாம் பாவம் என்று சொல்லப்படுகின்ற இந்த லக்ன பாவம் நல்லா பலமா இருக்கு அப்படின்ட்டு அவருடைய வாழ்க்கை தரமும் நல்லா இருக்கு. எங்களுடைய ஆராய்ச்சியில லக்னம் கெட்டு போயிடுச்சு, லக்னாதிபதி கெட்டு போயிட்டாரு அப்படிங்கிற போது பார்க்கும்போதே வந்து அவருடைய வாழ்க்கையை வந்து தட்டு தடுமாறி விழுந்து எந்திரிச்சு மேல வர வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. லக்னாதிபதி நல்லா பலமா இருக்கு, லக்ன பாவம் நல்லா இருக்கு, எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாம இருக்குனாலே அந்த ஜாதகருக்கு தொட்டது துலங்குது அப்படிங்கிறது முதல் பாயிண்ட். அப்ப லக்ன பாவத்தை ஒருத்தர் எப்படி வலிமைப்படுத்துறது, லக்ன பாவத்தை எப்படி பலகீனப்படுத்துறது அப்படிங்கிற மெத்தடை நம்ம இன்னைக்கு பார்த்துக்கலாம். பொதுவாகவே ஒரு பாவத்தை நம்ம பார்க்கும்போது எல்லா பாவத்திற்குமே நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு, இரண்டும் கலந்தது தான் உலகம் அப்படிங்கிறத இந்த ஜோதிட துறையில மிக மிக முக்கியமான கருத்து.
எந்த ஒரு பாவமே எல்லாம் நல்லது, பியூரிட்டியா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த பாவம் நல்லதே செய்யும் அப்படிங்கிறல. எல்லா பாவத்திலையும் நன்மையும் இருக்கு, தீமையும் கலந்தது இருக்கு. அது மாதிரி கிரகங்களும் அப்படித்தான், நல்லதும் செய்யும். வடிவேல் சொல்ற மாதிரி தான், இவன் நல்லதும் செய்யறான் கெட்டதும் செய்யறான், இவனை புரிஞ்சுக்கவே முடியலையே அப்படின்னு பாருல. அந்த மாதிரி தான் கிரகங்களுடைய தன்மைகளும் நன்மையும் தீமையும் கலந்தது தான் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கணும். அதுபோல இந்த லக்ன பாவம் எப்படி வலிமையாகுது? ஒருத்தர் ஜாதகரை வந்து நம்ம லக்னத்தை வச்சுதான் சொல்லுவாங்க. இந்த லக்ன பாவங்கிறது ஜாதகர். அப்ப இந்த ஜாதகர் லக்ன பாவத்தின் மூலம் நம்ம அறிஞ்சிக்கிறது என்ன? ஜாதகருடைய குணம், நலம், மனம், நிறம், அவருடைய குலப்பெருமை, இதெல்லாம் கூட இந்த லக்ன பாவம் சொல்லிடும். அது மட்டும் இல்ல, அழிக்க முடியாத அடையாளங்கள்னு சொல்றோம். அழிக்க முடியாத அடையாளங்கள்லாம் என்னங்கன்னா, இந்த ஜாதகருக்கு அது மதம் கூட மாறலாம், பிற்காலத்துல மாறிக்கலாம். இந்துவா இருந்து முஸ்லீமா இல்லை கிறிஸ்டினா மாறலாம், மதம் மாறலாம். ஆனா குலம்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த குலம் அதுதான் அடி அழிக்க முடியாத அடையாளம். இந்த குலத்துல தோன்றியிருக்காரு, இந்த அப்பா அம்மா, இதெல்லாம் மாற்ற முடியாத அடையாளங்கள். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த லக்ன பாவத்திற்கு உண்டு. ஜாதகருடைய குணம் மனங்களை சொல்லக்கூடியது முக்கியமா லக்ன பாவம் தான். லக்ன பாவத்தில் இருக்கின்ற கிரகங்களும் ஜாதகருடைய குண மனங்களை சொல்லும். உதாரணத்துக்கு லக்னத்திலே செவ்வாய் உட்கார்ந்துருக்காருன்னா முன்கோபின்னு சொல்லலாம் ஈஸியா பார்த்தோன்னே. இவருக்கு முன்கோபம் ஜாஸ்தியா வருங்க. அந்த சூரியனோட வேற, அந்த செவ்வாயோட வேற என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க, சூரியன் இருக்காரு. அப்ப அதிகாரத்தோட முன்கோபம் வரும். எடுத்தேன் கவிழ்த்தேன், அவசர புத்தி. புதன் சேர்ந்திருக்காரு, சூரியன் செவ்வாய் புதன். அப்ப இந்த புதனுக்குள்ள தன்மை என்ன? புதன் வந்து புத்திசாலித்தனம், நகைச்சுவைத்தனம். அப்ப நகைச்சுவையாயும் பேசுவாரு, புத்திசாலியாகவும் இருப்பாரு. அதே நேரத்துல அவசர புத்தி உள்ளவர் அப்படிங்கிற மாதிரியே நம்ம அந்த லக்ன பாவத்தை வச்சு நம்ம சொல்லிக்கலாம். இந்த லக்ன பாவத்தை ஒருத்தர் பலப்படுத்தணும் அப்படின்னா என்னங்க, நம்முடைய குணத்தை, நம்முடைய நடவடிக்கைகள்ல ரொம்ப ஒரு ஒழுங்கு தன்மையை நம்ம கடைபிடிக்கணும். நெறியா வாழணும், நேர்மையா இருக்கணும், நல்ல குணமா இருக்கணும்னு சொல்லணும். சுருக்கமா சொன்னா நம்ம குணத்தை வந்து எண்ணங்களை வந்து நல்ல எண்ணங்களை நமக்குள்ள வளர்த்துக்கணும். இப்பதான் அப்படி இருந்தா தாங்க அந்த லக்ன பாவம் வலுப்படும். அப்படி நம்முடைய நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கிட்டு நம்ம பழக்க வழக்கங்களை பழக்கங்களை வந்து நல்லபடியா வச்சுக்கிட்டாலே இந்த லக்ன பாவம் பலப்பட்டு விடும். அப்ப லக்ன பாவம் பலமாயிருச்சுன்னா என்ன, இதோடைய பலன் எங்க தெரியும்? இந்த லக்னத்திற்கு பத்தாம் இடம் கர்மஸ்தானம் சொல்றோம், அங்க வெளிப்படும். கர்மஸ்தானம் என்ன சொல்லுது? தொழிலை சொல்லுது, ஒயிட் காலர் ஜாப்பு உத்தியோகத்தை சொல்லுது, நிரந்தர வேலையை சொல்லுது, அரசு வேலையை சொல்லுது, திருமண வாழ்க்கையை சொல்லுது பத்தாம் பாவம்.
அப்ப இந்த மாதிரி ஒரு பலன்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய இடம் இந்த பத்தாம் பாவம். அப்ப அந்த பத்தாம் பாவத்துல அந்த நம்ம லக்ன பாவத்தை வலுப்படுத்தும் போது இந்த பப்ப பத்தாம் பாவத்துல இந்த கர்மா வெளிப்படுது. அப்ப இந்த இந்த நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள்லாம் சிறப்பாக அமையும். வேலை பொதுவாகவே ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் போகணும்னா என்னங்க பண்ணணும்? நல்ல ஒர்க் அவுட் பண்ணணும். அதாவது உடல் தகுதியிலேருந்து கல்வி தகுதி வரைக்கும் ரொம்ப சிறப்பாக அதுக்கான தனிப்பயிற்சியெல்லாம் இருக்குது ஐஏஎஸ்க்கெல்லாம். அப்படி பண்ணும்போது அவருடைய பழக்க வழக்கங்களும் சரி, ஆரோக்கியமும் சரி, படிப்பும் சரி, எண்ணங்களும் சரி, நல்லா வலுவாக இருக்கும்போது அவர் ஐஏஎஸ்க்கு அப்ளை பண்ணலாம் ஆட்டோமேட்டிக்காக. அதில் அவர் ஜெயிச்சிருவார். அப்போ கடுமையான உழைப்பு, படிப்பு சிறந்த முறையில் படிக்கிறது, தன்னைத்தானே ஒழுங்குபடுத்திக்கிறது, இதெல்லாம் வந்து லக்ன பாவம். இதை நம்ம வலுப்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக பதவி உயர்ந்த பதவிக்கு போயிடுறது கண்டிப்பாக நடக்குது. இப்போ இது மாதிரி பத்தாம் பாவத்தினுடைய பலன் வெளிப்படுகிறது. இப்போ லக்ன பாவம் கெட்டு போயிருக்கு. லக்ன பாவத்தை பலகீனப்படுத்துறாரு ஒருத்தர். எப்படி பலகீனப்படுத்துறாரு? வேண்டாத செயல்களில் ஈடுபடுறது, அதாவது கெட்ட பழக்கங்கள்னு சொல்லக்கூடாது, அது வந்து சுய விருப்பம். அதே நேரத்தில் தன்னைத்தானே கெடுத்துக்கிறது, தன்னுடைய செயல்களால் தன்னைத்தானே கெடுத்துக்கிறது, நல்ல எண்ணங்கள் இல்லாமல், எண்ணங்கள்ல தூய்மை இல்லாமல் இருக்கிறது. இப்படியெல்லாம் இருக்கும்போது அங்கே லக்ன பாவம் பலகீனப்பட்ட போது இங்கே ஆட்டோமேட்டிக்காக அதோடைய வெளிப்பாடு பத்தாம் இடத்துல, அந்த லக்ன பாவத்திற்கு பத்தாம் இடத்துல அது வெளிப்படுது. இப்போ பத்தாம் பாவத்துல என்ன சொன்னா, அந்த தொழில், உத்தியோகம், மரியாதை, திருமண வாழ்க்கை, இதெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டு போயிடுது ஆட்டோமேட்டிக்காக. தனி மனித ஒழுக்கம் இல்லாமல் போயிடுச்சுன்னா இது அத்தனையுமே கெட்டு போயிடுது. அப்போ அவர் ஒர்க் அவுட் பண்ணி ஒழுங்காக படிக்கலை, தன்னை தனியாக வலிமைப்படுத்திக்கலை அப்படின்னு ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அவருடைய ஃபியூச்சர் வந்து கேள்விக்குறியாகிருது பார்த்தீங்களா? அதுதான் அந்த லக்ன பாவத்தை நம்ம எப்படி வலுப்படுத்தணும், அதை வலுப்படுத்தாமல் பலகீனப்படுத்தினா என்ன நடக்குங்கிறத ஓரளவுக்கு இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதுக்கு தெய்வ வழிபாடு எதுவும் இருக்கா? லக்ன பாவத்துக்கு தெய்வத்தை எப்படி கும்பிடுறது, தெய்வ பரிகாரங்கள் எதுவும் இருக்கா? முதல்ல தனி மனித ஒழுக்கம்தான் இதுக்கு மிகச்சிறந்த பரிகாரம். தனி மனித ஒழுக்கமும் தன்னுடைய எடுத்துக்கொண்ட செயலில் ஒரு டெடிக்கேட்டடாக இருக்கணும்னு சொல்கிறாங்கல்ல, அதை கரெக்டாக பர்ஃபெக்டாக செய்யணும். நம்ம என்ன ஒரு வேலையை எடுத்துக்கிட்டாலும் அதை பர்ஃபெக்டாக செய்கிறது தான் இந்த லக்ன பாவத்தை வலுப்படுத்தும். நம்ம மூளைக்கு வேலை கொடுக்கறது. இந்த மூளையை வந்து என்ன லக்ன பாவத்துல இந்த மூளையும் அதை லக்ன பாவத்தை சார்ந்தது தான். அப்போ மூளையை வலிமைப்படுத்துறது, நல்லா படிக்கிறது, சிறந்த கருத்துக்களை ஏற்றுக்கிறது, இப்படியெல்லாம் பண்ண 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 இந்த லக்ன பாவம் வழிபட்டு வலுப்பட்டு நம்மளுடைய பத்தாம் பாவம் மிகச்சிறந்த பலன்களை நமக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதை பலகீனப்படுத்தும் போது இந்த பத்தாம் பாவம் அடிபடுது. அப்ப தெய்வ பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் இடம் அப்படின்னு பார்த்தாலே மூல முதல்வன் அப்படின்னு சொன்னாலே விநாயகர் தான். விநாயகர் வழிபாடு நல்லா பண்ணிக்கணும். லக்ன பாவத்தை வலுப்படுத்துறதுக்கு தெய்வ வழிபாடுல வந்து விநாயகர் வழிபாடு சிறப்பாக பண்ணிக்கிட்டாலே நமக்கு புத்தி நல்லா இருக்கும். ஞான ஞான சுரூபமாக ஓம்கார ரூபமாக இருக்கிறது வந்து விநாயகர் பெருமான். ஸோ அந்த விநாயகர் பெருமான் வழிபாடு மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். நம்முடைய வாழ்க்கையையும் ஒரு சரியான நெறியில கொண்டு போவோம். அடுத்தடுத்து இரண்டாம் பாவம் மூன்றாம் பாவத்தை எல்லாம் எப்படி பலம் பலப்படுத்துறது, எப்படி பலகீனப்படுத்துறதுங்கிறதையும் வரிசையாக ஒவ்வொரு வீடியோவில் பார்த்துருவோம். நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.